ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, யார் உன்னிடம் பேச வேண்டும் என்று உன் ஆழ்மனம் நினைக்கிறதோ அவரை மனதார நினைத்து கொண்டு இரண்டில் ஒன்றை தொடு. உன்னுடைய வாழ்க்கையில் எந்த உறவு உன்னிடம் பேச வேண்டும் என்று நினைக்கிறாயோ அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கிறாயோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. 14355 என்று உன் மனதார நீ நினைத்திருந்தால் நீ நேசிக்கும் உறவு இன்னும் ஒரு மணி நேரத்தில் உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா ஏற்படுத்தி தருகிறேன். நம்பிக்கையோடு இரு. உன்னிடம் பேசாமல் கோபமாக இருக்கும் உறவு யாராக இருந்தாலும் மனம் மாறி உன்னிடம் பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இன்னும் ஒரு மணி நேரத்தில் ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு சத்திய வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். அதே நேரத்தில் 14377 என்ற எண்ணை நீ மனதார நினைத்திருந்தால் உன்னுடைய உயிரான உறவு உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் இன்னும் 5 மணி நேரத்தில் ஏற்படும் என்பதை உன் சாயப்பா இந்த நேரத்தில் உனக்கு உறுதியான வாக்காக சொல்லிக் கொள்கிறேன். உன் ஆழ்மனம் எதை நினைக்கிறதோ அதை நிறைவேற்றி கொடுத்து உன் மனதை குளிர வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் போராட்டமாக இருக்கலாம். அப்படி இருக்கிறதே என்று நீ கவலை கொள்ள வேண்டாம். உனக்கான துன்பத்தை நீக்கி உனக்கான கவலையை போக்கி உன் உயிரான உறவை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். இன்னும் 5 மணி நேரத்தில் உன் உயிரான உறவிடமிருந்து ஒரு சந்தோஷ செய்தி வரும். அதை கேட்டு உன் மனம் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கும். என்னை நம்பிய உன்னை ஒரு நாளும் நிர்கதியாய் விடமாட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ இழந்த நிம்மதியை மீட்டுக் கொடுத்து உன் உயிரான உறவை உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். ஓம் சாய்.